அனைவருக்கும் சோஸ்திரம், காலை வணக்கம். மறுபடியும் இந்த காலை பொழுதுல உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு ஒரு ஆசீர்வாதமான நாளை கடவுள் நமக்கு தந்ததுக்காக அவருக்கு நாளும் நன்றியுள்ளவர்களாக இருப்போம். ஜெபத்தோடு வேத வாசிப்புக்கு கடந்து செல்வோம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல காலை பொழுதுக்காக நன்றி. உம்முடைய வேதத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்படும் இந்த வார்த்தைகளை, இந்த வசனங்களை நாங்கள் சரியாக புரிந்து கொண்டு விளங்கி கொண்டு அதன்படி ஜீவிக்கத்தக்க இயேசு நாமத்தினால் கேட்கிறோம் ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமென். இன்றைய நாளிலும் நாம் 2 நாளாகமம் 31வது அதிகாரம் 1-21வது வசனம் வரை வாசிக்கப் போகிறோம். 2 நாளாகமம் 31வது அதிகாரம் 1-21 வரை. இவையெல்லாம் முடிந்த பின்பு வந்திருந்த இஸ்ரவேல் எல்லாரும் யூதாவின் பட்டணங்களுக்கு புறப்பட்டு போய் யூத பெஞ்சமின் எங்கும் எப்பிராயீமில் உள்ள மனாசேயின் கூட உண்டான சிலைகளை உடைத்து விக்கிர தோப்புகளை வெட்டி மேடைகளையும் பீடங்களையும் இடித்து அவைகளை எல்லாம் தகர்த்து போட்டார்கள். பின்பு இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் அவரவர் தங்கள் ஊருக்குள் இருக்கிற தங்கள் காணியாட்சிக்கு திரும்பினார்கள். எசேக்கியா ஆசாரியர் லேவியருடைய வகுப்புகளை அவர்கள் வரிசைகளின்படியும் அவரவரை அவர்கள் ஊழியத்தின்படியையும் திடப்படுத்தி ஆசாரியர் லேவியரும் சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தவும் கர்த்தருடைய பாளையத்தின் வாசல்களில் ஊழியம் செய்து துதித்து சோஸ்திரிக்கவும் ஒழுங்குபடுத்தினான். ராஜா கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடியே அந்தி சந்திகளில் செலுத்த வேண்டிய சர்வாங்க தகன பலிகளுக்கும் ஓய்வு நாட்களிலும் மாத பிறப்புகளிலும் பண்டிகைகளிலும் செலுத்த வேண்டிய சர்வாங்க தகன பலிகளுக்கும் தன் ஆஸ்தியிலிருந்து எடுத்து தன் பங்கை கொடுத்தான். ஆசாரியர் லேவியரும் கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தை உற்சாகமாய் கை கொள்ளும்படி அவர்களுக்குரிய பாகத்தை கொடுக்க ஜனங்களுக்கும் எருசலேமின் குடிகளுக்கும் கட்டளையிட்டான். இந்த வார்த்தை பிரசித்தமான போது இஸ்ரவேல் புத்திரர் தானியத்திலும் திராட்சரசத்திலும் எண்ணெயிலும் தேனிலும் நிலத்தின் எல்லா வரத்திலும் முதற் பலன்களை திரளாக கொண்டு வந்து சகலத்திலும் தசமபாகத்தை பரிபூரணமாய் கொடுத்தார்கள். யூதாவின் பட்டணங்களில் குடியிருந்த இஸ்ரவேல் புத்திரரும் யூத புத்திரரும் மாடுகளிலும் ஆடுகளிலும் தசமபாகத்தையும் தங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தம் பண்ணப்பட்டவைகளில் தசமபாகத்தை கொண்டு வந்து குவியல் குவியலாக வைத்தார்கள். 3ஆம் மாதத்தில் குவியல் செய்ய தொடங்கிய 7ஆம் மாதத்தில் முடித்தார்கள். எசேக்கியாவும் பிரபுகளும் வந்து அந்த குவியல்களை காணும்போது கர்த்தருக்கு சோஸ்திரம் செலுத்தி அவருடைய ஜனமாகிய இஸ்ரவேலை புகழ்ந்தார்கள். இந்த குவியல்களை குறித்து எசேக்கியா ஆசாரியரும் லேவியரும் விசாரித்தபோது சாதோக்கின் சந்ததியாராகிய அசரியா என்னும் பிரதான ஆசாரியன் அவனை நோக்கி, இந்த காணிக்கைகளை கர்த்தருடைய ஆலயத்திற்கு கொண்டு வர தொடங்கினது முதல் நாங்கள் சாப்பிட்டு திருப்தி அடைந்தோம், இன்னும் மிச்சமும் இருக்கிறது. கர்த்தர் தம்முடைய ஜனத்தை ஆசீர்வதித்ததினால் இந்த திரட்சியான அம்பாரம் மீந்திருக்கிறது என்றான். அப்பொழுது எசேக்கியா கர்த்தருடைய ஆலயத்தில் பண்டகசாலைகளையும் ஆயத்தப்படுத்த சொன்னான். அவர்கள் அவைகளை ஆயத்தப்படுத்தின பின்பு அவைகளிலே காணிக்கைகளையும் தசமபாகத்தையும் பரிசுத்தம் பண்ணப்பட்டவைகளையும் உண்மையாய் எடுத்து வைத்தார்கள். அவைகளின் மேல் லேவியனாகிய கெனானியா தலைவனும் அவன் தம்பியாகிய சிமேயி இரண்டாவதுமாய் இருந்தான். ராஜாவாகிய எசேக்கியாவும் தேவனுடைய ஆலய விசாரணைக்காரனாகிய அசாரியாவும் பண்ணின கட்டளையின்படியே யெகியேலும் அசாசியாவும் நாகாத்தும் அசகேலும் எரிமோத்தும் யோசபாத்தும் எலியேலும் இஸ்மாக்கியாவும் மாகாத்தும் பெனாயாவும் கெனானியாவின் கீழும் அவன் தம்பியாகிய சிமேயின் கீழும் விசாரிப்புக்காரராய் இருந்தார்கள். கிழக்கு வாசலை காக்கிற இம்னாயின் குமாரனாகிய கோரே என்னும் லேவியன் கர்த்தருக்கு செலுத்தப்பட்ட காணிக்கைகளையும் மகா பரிசுத்தமானவைகளையும் பங்கிடும்படிக்கு தேவனுக்கு செலுத்தும் உற்சாக காணிக்கைகள் மேல் அதிகாரியாயிருந்தான். அவனுடைய கைக்கு உதவியாக ஆசாரியன் பட்டணங்களில் வகுப்புகளின்படியே இருக்கிற தங்கள் சகோதரரிலே பெரியவனுக்கும் சிறியவனுக்கும் சரிசமமாய் கொடுக்கும்படிக்கு உண்மையுள்ளவர்களாக எண்ணப்பட்ட ஏதோனும் மின்னியமினும் யெசுவாவும் செமாயாவும் அமாரியாவும் செக்கனியாவும் ஏற்படுத்தப்பட்டார்கள். வம்ச அட்டவணைகளில் எழுதப்பட்ட 3 வயது முதல் அதற்கு மேற்பட்ட ஆண் பிள்ளைகளை தவிர கர்த்தருடைய ஆலயத்திற்குள் பிரவேசிக்கிற அவரவருக்கும் தங்கள் வகுப்புகளின்படியே தங்கள் முறைமைகளிலே தங்கள் செய்கிற தங்கள் பணிவிடைக்குத்தக்கதாய் அனுதினபடி கொடுக்கப்பட்டது. தங்கள் பிதாக்களின் வம்ச அட்டவணைகளில் எழுதப்பட்ட தங்கள் வகுப்புகளின்படி தங்கள் முறைமைகளில் இருக்கிற 20 வயது முதல் அதற்கு மேற்பட்ட ஆசாரியருக்கும் லேவியருக்கும் அவர்களுடைய எல்லா கூட்டத்தின் அட்டவணைகளிலும் எழுதப்பட்ட அவர்களுடைய எல்லா குழந்தைகளுக்கும் மனைவிகளுக்கும் குமாரருக்கும் குமாரத்திகளுக்கும் பங்கு கொடுத்தார்கள். அவர்கள் பரிசுத்தமானதை உண்மையின்படி பரிசுத்தமாய் விசாரித்தார்கள். ஆசாரியர் எல்லாம் ஆண் பிள்ளைகளுக்கும் லேவியர்களுக்குள்ளே அட்டவணையிலே எழுதப்பட்டவைகள் எல்லாருக்கும் படி கொடுக்க ஆசாரியருடைய ஒவ்வொரு பட்டணத்துக்கடுத்த வெளிநிலங்களிலும் ஆரோன் புத்திரர்கள் பேர் பேராக குறிக்கப்பட்ட மனுஷர் இருந்தார்கள். இந்த பிரகாரமாக எசேக்கியா யூதாவெங்கும் நடப்பித்து தன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நன்மையும் செம்மையும் உண்மையுமாய் செய்தான். அவன் தேவனுடைய ஆலயத்தின் வேலைகளிலும் தன் தேவனை தேடும்படிக்கு நியாயப்பிரமாணத்திற்கும் கற்பனைக்கும் அடுத்த காரியத்திலும் என்ன செய்ய தொடங்கினானோ அதை எல்லாம் தன் முழு இருதயத்தோடு செய்து சித்தி பெற்றான். ஆமேன். நல்ல ஒரு அதிகாரத்தை இன்றைய நாளில நாம் வாசிக்க கேட்டோம். முதல் காரியமாக இந்த அதிகாரத்துல இப்படியாக தொடங்குகிறது. அவர்கள் அந்த பஸ்காவை ஆசரித்த பிறகு, பஸ்கா பண்டிகையை அவர்கள் நீண்ட நாள் கழித்து ஆசரித்த பிறகு, அந்த பஸ்கா பண்டிகையின் அந்த ஒரு ஆசீர்வாதம், அந்த ஒரு ஞாபகம், எகிப்திலிருந்து அவர்கள் வந்த அந்த பெரிய ஒரு காரியத்தை அவர்கள் நினைவு கூர்ந்தபடியினால் மீண்டுமாக அவர்களுக்குள் ஒரு எழுப்புதல் உண்டாகி அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, மறுபடியும் அதற்கு பஸ்காவை ஆசரிக்கிறதுக்கு முன்பதாகவே இருந்த அந்த விக்கிரக தோப்புகளை எல்லாவற்றையும் முறித்து போட்டார்கள் அல்லது நிர்மூலமாக்கி போட்டார்கள். இந்த பஸ்காவை ஆசரித்த பிறகும் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அந்த பெரிய பெரிய தூண்கள் அந்த விக்கிரகங்களுக்காக கட்டப்பட்டிருந்ததை அவர்கள் முழுமையாக என்ன செய்தார்கள், நான் தகர்த்து போட்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இது யூதாவில் மாத்திரம் நடைபெறவில்லை. ஒரு சில இஸ்ரவேலர்களிருந்து வந்தாங்களே, ஒரு சிலர் வந்தாங்களே, இவர்கள் அழைப்பை ஏற்று அவர்களும் அவர்கள் இடங்களுக்கு போய் அவைகளை தகர்த்து போட்டார்கள் என்று நாம் இங்க பார்க்கிறோம். அப்படின்னா இந்த ஒரு எழுப்புதல் மாற்றம் யூதர்களுக்குள்ள மாத்திரம் நடைபெறல, இஸ்ரவேலர்களில ஒரு சிலர் பஸ்காவை ஆசரிக்க வந்தவர்கள் மத்தியிலும் அது நடந்ததாக நாம் இங்க பார்க்கிறோம். விக்கிர ஆராதனையுடன் தொடர்புடைய அனைத்தையும் முற்றிலுமாக அவர்கள் அகற்ற வேண்டும் என்ற எசேக்கியாவின் முந்தின கவனத்தையும் முயற்சியையும் இது பிரதிபலிக்கிறது. இதுக்காக தான் எசேக்கியா பாடுபட்டாரு. அதனால்தான் அவர் ராஜ்யபாரம் எடுத்தவுடன் உடனடியாக தேவாலயத்தின் கதவுகளை திறந்து விக்கிர தோப்புகளை உடைத்து தகர்த்து போட்டார். இப்ப எசேக்கியா ராஜா செய்யல, அத ஜனங்கள் அதை வைராக்கியமாக செய்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இதுதாங்க லீடர்ஷிப். இதுதான் லீடர்ஷிப். தலைவன் ஒருவன் மாத்திரமே போராடுவது லீடர்ஷிப் இல்லை. அந்த கொள்கையை அவனுடைய ஜனங்களும் பின்பற்றுகிறார்களே, அதுதான் லீடர்ஷிப். இன்னைக்கு திருச்சபையில பாஸ்டர் மட்டும் என்னது சர்மன் பண்ணணும், பாஸ்டர் மட்டும் முன்னுக்கு பிரதிபலிக்கணும்னு இல்லை. டோட்டல் மெம்பர்ஸ் இன்வால்வ்மெண்ட், எல்லா அங்கத்தினர்களும் தேவனுடைய சத்தியத்தை ஏந்தி கொண்டு செல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், ஊழிய வாஞ்சி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா எசேக்கியா லேவியர்களையும் ஆசாரியர்களையும் அழைத்து அவர்களுடைய வேலைகளை பிரித்து கொடுக்கிறாரு. அவர்கள் என்ன வேலை செய்யணும், எப்படி செய்யணும், எல்லா காரியத்தையும் அவர்களுக்கு மறுபடியுமாக அதை வகுத்து கொடுக்கிறாரு. கால அட்டவணையை போட்டு பிரித்து கொடுக்கிறாரு. இது எங்க நடந்துச்சுன்னா சோலோமோனுடைய காலத்துல நடந்துச்சு. அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா எசேக்கியா இந்த காரியத்தை செய்வதற்கு மிக முக்கியமான நோக்கம் என்னன்னா, பஸ்கா பண்டிகையோட இந்த முறைமை அல்லது இந்த நிகழ்வு முடிந்திராதபடி தொடர்ந்து தேவனுடைய ஊழியங்கள் ஒழுங்கும் கிரயமாக, ஒழுங்கும் நேர்த்தியுமாக நடைபெற வேண்டும் என்பதில் எசேக்கியா மிகவும் ஜாக்கிரதையாக இருந்ததை நாம் இங்க பார்க்கிறோம். பஸ்காவோட முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் அடுத்த பஸ்காவை நம்ம அடுத்த பஸ்காவுக்கு மீட் பண்ணுவோம் அல்லது அடுத்த பஸ்காவுக்கு நம்மளை ஒழுங்குபடுத்திக்கணும்னு இல்லாதபடி பஸ்காவுக்கு அப்புறம் தேவனுடைய ஆசரிப்பு, தேவனுடைய தொழுகை, பலிகள் நேர்த்தியாக செய்யப்பட வேண்டும் என்பதில் யாரு? எசேக்கியா கவனமாக இருந்தார். இப்ப நம் திருச்சபைகள்ல எப்படி இருக்கு? கிறிஸ்துமஸ்க்கு மாத்திரம்தான் அந்த ஒரு ஒழுங்கும் ஒரு நேர்த்தியும் திருச்சபையில் இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்த கிறிஸ்துமஸ்க்கு தான் இருக்கும். அந்த ஒரு வருஷ காலம் ஆட்களும் இருக்க மாட்டாங்க, ஜனங்களும் இந்த கிறிஸ்துமஸ்க்கு வந்தவங்க அடுத்த கிறிஸ்துமஸ்க்கு வர மாட்டாங்க. கிடையாதுங்க. தேவனுக்கிட்ட என்னாலும் என் நிமிஷமும் உண்மையும் உத்தமமாக இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா, ராஜா தன்னுடைய சொத்துகளிலிருந்து இந்த பங்கை, தன்னுடைய சொத்துகளிலிருந்து இந்த ஆசாரியர்கள் லேவியர்கள் செய்யக்கூடிய இந்த வேலைகளுக்கு, அவர்களுடைய சேவைக்கு தன்னுடைய சொத்துகளிலிருந்து அந்த பங்கை வழங்குகிறார் என்று நாம் பார்க்கிறோம். இப்படி சொன்னா காணிக்கை தசம பாகத்தை தராருன்னு நம்ம சொல்லலாம். லேவியர்களுக்கு ஆசாரியர்களுக்கு அவர் தசம பாகமும் காணிக்கை தராரு. இதை எதை குறிக்கிறதுனா, தேவனுடைய ஊழியத்தில் அவர் எவ்வளவு வைராக்கியமாக இருக்கிறார் என்பதை குறிக்கிறது. அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா, ஜனங்களை தசம பாகம் கொடுக்க அவர் கட்டளையிடுகிறார். இந்த லேவியர்களை ஆசாரியர்களையும் ஆதரிக்க வேண்டும் என்பதில் அவர்கள் முதலாவது தசம பாகம். ஏன்னா லேவியர்களுக்கு ஆசாரியர்களுக்கு எது சம்பளம்னா தசம பாகம் தான். அப்ப அதை கொடுப்பதற்கு ஜனங்களை ஆதரிக்கிறார், ஜனங்களுக்கு ஆர்வத்தை தூண்டுகிறார். அவரும் ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார். இவர் இந்த மாதிரி ஜனங்களுக்கு உற்சாகம் தந்து அவர்களை தசமபாகம் கொடுப்பதற்கு அவர்களை ஆர்வத்தை மூட்டியதினால் ஜனங்கள் உண்மையாக எடுத்து வந்து தராங்க. உண்மையாக எடுத்துக்கொண்டு தந்ததுல ஒரு 4 மாத காலத்துல அவ்வளவு சேர்த்துட்டாங்களாம். அவ்வளவு சேர்த்துட்டாங்க, மிகுதியா சேர்த்துட்டாங்க, ரொம்ப மிகுதியா சேர்த்துட்டாங்க. அதை ஸ்டோர் பண்றதுக்கு அந்த ஆசரிப்பு கூடாரத்துல அறைகளை செய்தார்களாம்.
ஜனங்கள் அவ்வளவு தூரத்துக்கு தேவனிடத்துல பற்றாக ஆனார்கள். இந்த தசமபாக காணிக்கையை நிர்வகிப்பதற்கு ஒரு சில முக்கியமான பதவிகளுக்கு ஆட்களை எசேக்கியா ஏற்படுத்தி வைக்கிறார். அதை நிர்வகிப்பதற்கு, ஏன்னா ஒழுங்காக நேர்த்தியாக நிர்வகிக்கப்பட வேண்டும். ஏனோ தானோன்னு நிர்வகிக்கப்படக்கூடாது. அதை நேர்த்தியாக பாதுகாக்க வேண்டும், நேர்த்தியாக கையாள வேண்டும் என்பதுல எசேக்கியா ரொம்ப கவனமாக இருந்ததை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு திருச்சபையில ஜனங்களை நாம் உற்சாகப்படுத்த வேண்டும், தேவனுக்காக காணிக்கைகளையும் தசமபாகங்களையும் கொண்டு வருவதற்கு, அவருடைய ஊழியத்திற்காக கொடுப்பதற்கு. எனக்கு ஒரு அனுபவம் இந்த 2 நாளுக்கு முன்பதாக நடந்தது. ஒரு குடும்பத்தை நான் சந்தித்தேன். அவர்கள் எனக்கு ஒரு 5 நாட்களாக கால் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த நேற்று முன்தினம் தான் நான் போய் சந்திப்பதற்கு, முன்தினம் போய் பார்ப்பதற்கு திங்கட்கிழமை தான் போய் பார்த்தேன் அந்த குடும்பத்தை. போன ஒரு வியாழக்கிழமை வந்து கால் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் கொஞ்சம் வேலைகளை நிமித்தம் நான் சொல்லியிருந்தேன் திங்கட்கிழமை நான் வரேன். பார்த்தா வீட்டில் தண்ணி லைட் எல்லாத்தையும் ஓனர் வெட்டிட்டு போயிட்டாரு. அவங்க என்னது கரண்ட் காசு கட்டலைன்னு, மீன்ஸ் வீட்டு சேவா கட்டலைன்னு சொல்லி எல்லாத்தையும் வெட்டிட்டு போயிட்டாரு. அப்ப அந்த குடும்பம் மிகவும் ஏழ்மையில இருந்தாங்க. எனக்கும் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ஏறக்குறைய மலேசியன் ரிங்கிட் 1500 வெள்ளிக்கிட்ட கட்டணும். உடனடியாக நான் என்ன செய்தேன்னா, மலேசியா முழுவதும் இருக்கக்கூடிய என்னுடைய செவன்த் டே அட்வென்டிஸ்ட் திருச்சபை அங்கத்தினர்கள்கிட்ட ஒரு ரிக்வஸ்ட் அனுப்பினேன். ஏறக்குறைய ஒரு 1500 வெள்ளி கட்டணும், உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கன்னு சொல்லி. ஒரு நாளுக்குள்ளேயே நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் கேட்டேன். உடனடியாக போதுமான பணம் வந்து சேர்ந்ததுங்க. நேற்று அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு ஒரு நாள் தான், ஒரு நாள் லெஸ் தென் ஒன் டேல அவ்வளோ பணங்கள் சேர்ந்தது. எடுத்துட்டு போய் அது அந்த அம்மாவோட அக்கௌண்ட்லேயும் நான் போட சொன்னேன். அந்த அம்மாவோட அக்கௌண்ட்ல போடுறதுக்கு முன்னாடி அந்த அம்மாவோட அக்கௌண்ட் கிட்ட இல்லை கேட்டேன், எவ்வளோ இருக்குது காசுன்னு. அவங்க சொன்னாங்க ஒரு காசு இல்லை அக்கௌண்ட்லன்னு. அப்போ கடைசியாக செக் பண்ணால் போதுமான பணங்கள் சேர்ந்தது. எடுத்து போய் அந்த ஓனர்கிட்ட கொடுத்து கட்டி அந்த அம்மா இப்போ சந்தோஷமா இருக்கிறாங்க. கொடுத்த ஒவ்வொருவரும் இன்னும் நிறைய பேர் கொடுக்கணும்னு கால் பண்ணாங்க. நான் சொன்னேன் ஹோல்ட் பண்ணிட்டேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க, பிற்பாடு பார்த்து கொள்ளலாம், இப்போ போதுமான பணம் வந்து சேர்ந்துருச்சு.
ஜனங்கள் ஆர்வத்தோடு கொடுத்தாங்க. ஒருத்தவங்க கஷ்டப்படுறப்ப இப்படியாப்பட்ட மனப்பக்குவம் தான் வேணும். திருச்சபையில யாராவது கஷ்டப்படுறாங்களா, எல்லாரும் ஆர்வத்தோடு கொடுக்கணும். ஊழியம் வளரணுமா, ஆர்வத்தோடு கொடுக்கணும். ஆர்வத்தோடு கொடுக்கிறவனை கடவுள் ஆசீர்வதிக்கிறார்னு வேதம் சொல்லுகிறதுங்க. எசேக்கியா ராஜா பாத்தீங்கன்னா கர்த்தருடைய சமூகத்துல உண்மையாய் நடந்து கொண்டான் என்று நாம் பார்க்கிறோம். நன்மையான காரியங்களை செய்தார், நீதியாக நடந்தார், சத்தியத்தை காப்பாற்றினார் என்று நாம் பார்க்கிறோம். எசேக்கியாவின் தேவ பக்தி யூத ராஜாக்கள் அரசாண்டர்களை அவர்கள் எல்லார காட்டிலும் ஒரு எடுத்துக்காட்டாக இருந்ததை நாம் இங்க பார்க்கிறோம். அவன் தன் முழு இருதயத்தோடும் தேவனுக்கு உண்மையாக நடந்தான் என்று நாம் பார்க்கிறோம். அவன் முழு மனதோடு தேவனை தேடினான். முழு மனதோடு அவன் தேவனை தேடியது நிமித்தமாக அவன் செழித்தான் என்று நாம் பார்க்கிறோம். இப்படியாக நீங்களும் நானும் தேவனை முழு மனதோடு தேடும் பொழுது, தேவனுக்கு உண்மையா இருக்கும் பொழுது ஆசீர்வதிக்கப்படுவோம். ஜெபம் செய்வோம். எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நாளில் நாங்கள் படித்த இந்த வேத வார்த்தைகளுக்காக நன்றி. படித்தபடி நாங்கள் ஜீவித்து நடக்க கிருபை காட்டும். சத்தியத்தில் உண்மையாக நாங்கள் இருக்கவும், சத்திய வார்த்தைகளை நாங்கள் உண்மையோடு காத்து நடக்கவும் கிருபை காட்டும். இயேசுவின் நாமத்தினால் கேட்கிற ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமென். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து பலப்படுத்தி வழி நடத்துவாராக. வாழ்க வளமுடன்.